வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே மரவள்ளி கிழங்குல 2 டிஷ்ஷு ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், 2 எபிசோடு. இது மூணாவது செய்கிறேன், மூணாவது பார்ட் 3. இப்போ அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவி வச்சுருக்கிறேன். இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். நம்ம மரவள்ளி கிழங்கு வேக வச்சோமா சாப்பிட்டோமான்னு இல்லை, இதெல்லாம் செய்யணுமான்ட்டு போர் அடிக்கும். நம்ம ஒரே டிஷ்ஷை சாப்பிட்டு இருந்தால் போர் அடிக்கும். அதனால் வெரைட்டியாக செஞ்சால் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும். இது மரவள்ளி கிழங்கு சீசன் கம்மியாக, ரேட் கம்மியாக இருக்கும்போது நம்ம நிறைய வாங்கி வச்சுன்னு இந்த மாதிரி துருவிட்டு கழுவி நல்லா தண்ணியில் துணியில் போட்டு நல்லா தண்ணி இருத்து நல்லா வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி நம்மளை டப்பாவில் போய் எவ்வளோ நாள் வந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது தேவையானப்போ நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி பவுட்ரு பண்ணி வச்சுக்கினா மரவள்ளி கிழங்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட சின்ன பசங்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது நான் வந்து எனக்கு இங்கே வெயில் இல்லாதனால நான் வந்து மைக்ரோவேவ்லேயே காய வச்சுக்கினேன். இப்போ இது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டி நல்லா சலிச்சு வச்சுக்கினேன். இப்போ இது நான் டப்பாவில் போட்டு வச்சுக்கினேன் சலிச்சு. இப்போ நான் அதை 2 பவுலில் டிவைட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் உப்பு உருண்டையும் பால் கொழுக்கட்டையும் செய்கிறதுக்கோசரம் 2 பவுலில் போட்டிருக்கிறேன். ஒரு 100-100 கிராம் மாவு எடுத்து செப்பரேட்டாக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம மாவு மரவள்ளி கிழங்கு மாவு வந்து பிரிஞ்சு வந்துடக்கூடாதுன்றதுக்காக 2-2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்குறேன். இப்போ சேர்த்தாச்சு 2-2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு. இப்போ நம்ம பாலில் ஊற்றி பிசைஞ்சு வச்சா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பால் ஊற்றிக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆப்ஷனல் தான். நான் ஆர்கானிக் ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கிறேன். ரெட்டு பிங்க்கும் க்ரீனும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து ரவை மாதிரி தான். மாவு நல்லா பால் நல்லா உரியும், நல்லா தண்ணி உரியும் இது. அதனால் நம்ம பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா இறுகிடுச்சுன்னா கூட மறுபடியும் நம்ம சுடப்பாலை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக வச்சுக்கலாம் இதை. இப்போ நான் வந்து பால் கொழுக்கட்டைக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக நல்லா ரவுண்டு குட்டி குட்டி ரவுண்டு உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேன். உப்பு உருண்டைக்கு வந்துட்டு தட்டமாக கொஞ்சம் பட்டன்ஸ் மாதிரி உருட்டி வச்சுக்கிறேன். பாருங்கள், இது நல்லா உருட்டியாச்சு. இப்போ இது நம்ம ஒரு இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நான் பட்டர் பேப்பர் போட்டு அவிக்கிறேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஃபுல்லாக. இப்போ நம்ம வந்து உப்பு உருண்டை செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், உளுத்தப்பருப்பு எல்லாம் போட்டு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அதுவும் இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்குறதும் நம்ம பட்டன்ஸ் போல் தட்டி வச்சுருக்கிறத உப்பு உருண்டைகளை எடுத்து அதில் போட்டுக்கலாம். நம்ம இப்போ அரிசி மாவில் செய்வோம். இது வந்து மரவள்ளி கிழங்குல மாவில் செய்கிறதுனால டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பசங்கள்லாம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கிறதுனால சீக்கிரம் காலி பண்ணிவிடுவாங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம உப்பு கிப்பு எல்லாம் போட்டு பிசைறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மரவள்ளி கிழங்குல செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். இப்போ நம்ம ரவுண்டாக பால் கொழுக்கட்டை சேர்க்கலாம். அதே இதில் இப்போ ஒரு 150 போல் பால் ஊற்றிக்கலாம். இப்போ அது நல்லா கொதிச்சதும் 2 ஸ்பூன் சர்க்கரை நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ பால் நல்லா கொதிச்சதும் நம்ம உருண்டைகளை அதில் போட்டுக்கலாம். உருண்டையும் பாலும் நல்லா கொதித்ததும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு எது இருந்தாலும் தண்ணியில் கலந்து அதில் ஊற்றிக்கலாம். ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்ம சுவையான பால் கொழுக்கட்டை, மரவள்ளி கிழங்கு பால் கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப யம்மியாக இருக்கும். ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிஷ்ஷுக்கு நம்ம ஒரு கிளாஸ் அரிசி, புழுங்கல் அரிசி இல்லை பச்சரிசி ஏதோ கழுவி ஊற வச்சுக்கலாம் ஒரு 5 மணி நேரம். இப்போ அது ஊறுறதுக்குள்ளே நம்ம 1/2 கிலோ மரவள்ளி கிழங்கை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ 5 மணி நேரம் ஊறின அரிசி எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஆட்டியாச்சு. அதில் துருவின மரவள்ளி கிழங்கையும் அப்புறமா காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம் தோசை பக்குவத்துக்கு. இப்போ இதை ஆட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு 4 மணி நேரம் வெளியே வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுட்டு நான் அந்த மாவை கொஞ்சமாக டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம பணியாரத்துக்கு தேவையான தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக கேரட் துருவலே போட்டு நல்லா வதங்கிட்டு நம்ம டிவைட் பண்ணி வச்ச கொஞ்சம் மாவில் வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு தேவையான அளவு நம்ம உப்பு ஆல்ரெடி இருந்தால் வேணாம் சேர்க்கறது. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. மரவள்ளி கிழங்குல சுட்டதுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அதுவும் காரசாரமான நம்ம தக்காளி சட்னிக்கு, வெங்காய சட்னிக்கு அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களும் உடனே காலி பண்ணிடுவாங்க டேஸ்ட்டுக்கு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு பாதி மாவில் நம்ம தோசை சுட்டுக்கலாம். மரவள்ளி கிழங்கு தோசை. கொஞ்சமாக நமக்கு எப்போ இந்த ஊத்தாப்பத்துக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டுட்டு பெப்பரு உப்பு தூவி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வித்தியாசமும் தெரியாது. சேம் தோசை டேஸ்ட்டை விட இது இன்னும் டேஸ்டியாகவே இருக்கும் உங்களுக்கு. அப்படியே கூட சாப்பிட்றலாம். நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுவையான மரவள்ளி கிழங்கு தோசையும் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 டிஷ்ஷும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும். டைம் அதுக்கு நம்மளுக்கு எப்போ மரவள்ளி கிழங்கு கம்மியாக கிடைக்குதோ அப்போ நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு எப்போ டைம் இருக்கோ நம்ம அப்போ இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ரீச் ஆகும்.